கடும் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் காசாவில் கடந்த மூன்று நாட்களில் மட்டும் இருபத்தி ஓரு குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். போரின் அடுத்த கோரமுகம் பட்டினியாக வெளிப்படத் தொடங்கியுள்ளது. பாலஸ்தீன் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஹமாஸ் படைகளை குறிவைத்ததென சொல்லப்பட்டாலும் பெருமளவில் பாதிக்கப்பட்டதென்னவோ பொதுமக்கள்தான். ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சாதாரண மக்களும் குழந்தைகளும் இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைப்பே அறிக்கை வெளியிட்டது. இஸ்ரேல் தொடுத்துள்ள போரின் கோரமுகம் வெறும் ஆயுதங்களை வைத்து தாக்குவது என்பதை தாண்டி பல்வேறு உத்திகள், வடிவங்களை உள்ளடக்கியதாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் காசா மீது தொடுக்கப்பட்ட போரில் பெண்களும் குழந்தைகளும் அதிகம் குறிவைக்கப்பட்டதாக பாலஸ்தீன ஆதரவு நாடுகள் குற்றஞ்சாட்டின. முகாம்களில் தஞ்சமடைந்த பச்சிளம் குழந்தைகள் குளிரில் உறைந்து உயிரை விட இதை இஸ்ரேலின் தாக்குதல் உத்தி என உலக நாடுகள் குற்றஞ்சாட்டின. அவ்வப்போது போர் நிறுத்த அறிவிப்பு குறித்த பேச்சுவார்த்தைகள் நடந்து வந்த போதிலும் அமெரிக்காவின் தலையீட்டுடன் சீஸ்ஃபயர் அறிவிப்பு வெளியானது. காசாவிற்கு உணவு, மருந்து, அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்டவை எடுத்துச் செல்ல இஸ்ரேல் அனுமதி அளித்தது. ஆனால் அதற்கும் சில நாட்களில் முட்டுக்கட்டை போட்ட இஸ்ரேல் முழுவதுமாக உணவு உள்ளிட்டவை காசாவிற்குள் நுழைவதை தடுத்து நிறுத்தியது. இந்த சூழலில்தான் கடந்த மாதம் அமெரிக்காவால் காசா பகுதிகளில் விநியோகிக்கப்பட்ட உணவுப் பொட்டலங்களில் ஒபியாய்டு உள்ளிட்ட போதை மாத்திரைகள் இருந்த புகைப்படங்கள் வெளியாகின. இதை காசா அரசு உறுதிப்படுத்திய நிலையில் இது பெரும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியது. போரால் காசா பகுதிகளில் முக்கால்வாசி மக்கள் வாழும் கட்டடங்கள் அழிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் கூடாரங்களில் தஞ்சமடைந்தனர். முகாம்கள் மீது நேரடி தாக்குதல் நடத்தாவிட்டாலும் உணவு பொட்டலங்களை வாங்க குவியும் மக்கள் மீதான தாக்குதலும் மருத்துவமனைகள் மீதான தாக்குதலும் இஸ்ரேலின் அடுத்த போர் உத்தியாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் போரின் அடுத்த கோரமுகம் பட்டினி வடிவில் வெளிப்படத் தொடங்கியுள்ளது. பச்சிளம் குழந்தைகளும் இளம் வயதினருமே இதற்கு முதல் இலக்கு. சதைகள் உடம்போடு ஒட்டிக்கொள்ள எலும்புகள் வெளியே தெரியும் அளவிற்கு எலும்புக்கூடு போல மாறி குழந்தைகள் இறப்பது சூடானுக்கு அடுத்தபடியாக காசாவில் நடந்தேறி வருகிறது. ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் பட்டினியால் கடந்த மூன்று நாட்களில் மட்டும் இருபத்தி ஓரு குழந்தைகள் இறந்திருக்கின்றன.
அல் ஷிஃபா, அல் அக்ஸா ஆகிய மருத்துவமனைகளில் இந்த இறப்பு விகிதங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அல் ஷிஃபா மருத்துவமனையின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் போரில் தப்பி பிழைத்திருக்கும் மக்களை உயிருடன் வைத்திருக்கும் கடைசி உயிர்நாடிகள் சரிந்து வருவதாக ஐநா சபையின் பொதுச் செயலாளர் அண்மையில் எச்சரித்திருந்ததும் நினைவுக்கு வருகிறது. போர் நிறுத்தத்துக்கான அறிகுறிகள் ஏதும் தென்படாத நிலையில் பசி பட்டினிக்கு காசாவின் குழந்தைகள் இரையாகியுள்ளனர்.